ஒரு மனிதனுக்கு கொஞ்சம் மனம் சமநிலை இல்லாமல் இருந்தால் பௌர்ணமி நாளோ அமாவாசை நாளோ கொஞ்சம் அதிகமாக ஏற்படுது. பைத்தியத்துக்கு இந்த நிலாக்கு சம்மந்தம் இல்லை. நிலாவுடைய பொசிஷன்னால அந்த நாள் அந்த இருக்கிற பொசிஷன்னால கொஞ்சம் ஈர்ப்பு மேல் நோக்கி இருக்குது. இது இருக்கிறதுனால நம்ம ரத்தத்து ஓட்டம் நம்ம மூளையில் கொஞ்சம் அதிகமாக நடக்குது. நீங்கள் ரொம்ப அமைதியாக இருந்தால் அந்த நாள் ரொம்ப அமைதியாகிடுவீங்க. தியானத்து தன்மையில் இருந்தால் அந்த நாள் தியானத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. பைத்தியமாக இருந்தால் பைத்தியம் ரொம்ப அதிகமாக இருக்குது. காதல் இருந்தால் காதல் அதிகமாக இருக்குது. எதே இருந்தாலும் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு என்னத்துக்குன்னா சர்க்குலேஷனு கொஞ்சம் ஹெவியாக நடக்குது. இப்போ எங்கேயோ தியானலிங்க கோயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 2 நாள் நைட்டு 1 மணி வரைக்கும் ஓப்பனாக இருக்கும். பௌர்ணமி நாள் பெண்கள் மட்டும்தான், அமாவாசை நாள் ஆண்கள் மட்டும்தான் இப்படி இருக்கும். என்னதுக்குன்னா அந்த நாள் ஆண் தன்மைக்கு பெண் தன்மைக்கு ஒரு சம்மந்தம் இருக்குது, அது கொஞ்சம் அதிகப்படுது. இந்த பௌர்ணமி நாள் பெண் தன்மைன்றது கொஞ்சம் அதிகப்படும், ஒரு மென்மை என்று அதிகப்படும். அமாவாசை நாடு ஒரு ஆண் தன்மைன்றது ஒரு தீவிரமான ஒரு தன்மை அதிகப்படும். இதுக்கு சம்மந்தப்பட்ட மாதிரி அதுக்கு ஒத்து ஒரு மாதிரி பயிற்சி இருக்குது யோகத்தில்.